கடந்த லாஸ்ட் இயர் நினைக்கிற ஒருத்தங்க சொன்னாங்க, வெளிநாட்டுல இருந்து, ஒரு குறிப்பிட்ட நாட்டுல இருந்து அவங்க சொல்றாங்க, பிரதர், என் பையன் படிக்கிற இடத்துல இருந்து ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்தா கூட பரவாயில்ல, ஒரு பையனை கூட்டிட்டு வந்துடக்கூடாது பாஸ்டர் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு மோசமாயிட்டு, அதுக்குன்னு சட்டமெல்லாம் இயற்றுறாங்க. அமெரிக்க பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து அதுக்கு அகேன்ஸ்டா நின்னதும் போர்க்கொடியெல்லாம் தூக்கிட்டாங்க. சர்ச்சிலேயே ஒரு அம்மா, ஒரு பாஸ்டர் சொல்றாங்க, நீங்க இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. அவ்வளவு இந்த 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 அக்கிரமம் தேவன் அருவருக்கிற அக்கிரமம். ஆண் ஆணோடு பெண் பெண்ணோடு அருவருக்கிற அக்கிரமம். இந்த சத்தத்தை யாராவது கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்குள்ளே இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமானால் அது சுட்டரிக்கப்படுவதாக. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அது எந்த வித, அது அருவருப்பு, அது அருவருப்பு. ஆண்டவர் அருவருத்து தள்ளிட்டார்னா அவ்வளவுதான், எதுக்குமே வேண்டாம், யாருக்குமே வேண்டாம். இதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு தேவ பிள்ளைகள். ஆமேன் சொல்லுங்க.